திட்டங்களில் அறிவிப்புகள் எல்லாமே மத்திய அரசு திட்டங்களுடைய அறிவிப்புகளை ஒட்டி அதற்கு இன்னொரு பெயர் கொடுத்து அறிவித்த திட்டமாகத்தான் இருக்கிறது. அது நகர்ப்புற மேம்பாட்டிற்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டமாக இருக்கலாம், அனைவருக்கும் வீடு வழங்குகின்ற ஆயுஷ்மான் சாரி ஆவாஸ் ஆவாஸ் யோஜனா என்பது கலைஞருடைய கனவு இல்லம் என்கின்ற பெயரிலே அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். அதே போல அனைவருக்குமான மருத்துவ காப்பீட்டிலே இன்னொன்றை கூடுதலாக புதிதாக சேர்த்திருக்கிறார்கள். இது போல இன்னும் நிறைய சொல்லலாம். விஸ்வகர்மா திட்டம் மத்திய அரசு செயல்படுத்திக் கொண்டு இருக்கக்கூடிய திட்டம். அதே மாதிரியான பயனாளிகள், அதே தொழில் செய்பவர்கள், அவர்களுக்கு நாங்க இன்னொரு பெயர்ல இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துறோம்னு சொல்றாங்க. எவையெல்லாம் ஏற்கனவே இருக்கின்ற திட்டங்களோ அதை சிறப்பாக செயல்படுத்துவதை விட்டுவிட்டு ஒன்றிய அரசு அறிவித்த திட்டத்தை நாங்க செயல்படுத்த மாட்டோம், அதுக்கு பதிலாக நாங்க ஒரு வேற பேர் கொடுப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு மத்திய அரசுக்கு எதிரான மனப்போக்கு தான் நிறைய இடங்கள்ல பார்க்க முடிகிறது. மத்திய அரசினுடைய ஒரு சில திட்டங்களுக்கெல்லாம் புதிய பெயர்களை கொடுத்து இறுதியாக தங்களுடைய வருவாய் பெருக்கத்தினை அவர்கள் அதிகரிக்க முடியாமல் அதற்கு பழியாக மத்திய அரசின் மீது பழி போடுகின்ற ஒரு அரசின் நிதிநிலை அறிக்கையாகத்தான் இதை பார்க்க முடிகிறது.
மத்திய குடிசைகள் இல்லா தமிழகம் உருவாக்கப்படும் சொல்றாங்க. அதே தான் பிரைம் மினிஸ்டரும் அங்க வந்து குடிசைகள் இல்லா அஹ், வீடுகளை இந்தியா முழுவதும் உருவாக்குறாருன்னு சொல்றாங்க. இது ரெண்டுத்தையும் எப்படி பார்க்கறீங்க?
அதுதான் நான் முன்னாடியே சொன்னேன். நிறைய திட்டங்கள் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தோட திட்டங்கள் குடிநீர் குழாய் இணைப்பு அதிகமாக வழங்கி இருப்பதாக பெருமை பேசுகிறார்கள். இது எப்படி நடந்தது? ஜல்ஜீவன் திட்டத்தில் அதிகமான குடிநீர் இணைப்புகளை மத்திய அரசு வழங்கி இருக்கிறது. இந்த மாதிரி ஒவ்வொன்றாக விரிவாக நாங்க எங்களுக்கான வாய்ப்பு வரும்போது உள்ள சட்டப்பேரவையில பேசுவோம். ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிறது அனைவருக்கும் வீடு திட்டம். தகுதி வாய்ந்த ஏழைகள் எத்தனை பேர் வீடு கட்டினாலும் அதற்கு உதவி செய்வதாக இப்போ இல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடமே மத்திய அரசு அறிவித்தது. ஆனால் மாநில அரசினுடைய பங்களிப்போடு தான் அந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியும். இப்பவும் மத்திய அரசு எத்தனை லட்சம் வீடுகளுக்கு வேணாலும் பணம் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. ஆனா இவங்க இதுல டார்கெட் ரொம்ப குறைச்சுதான் வச்சிருக்காங்க. அதனால குடிசைகள் இல்லாத மாநிலம் அப்படிங்கிற இலக்குக்கு ஏற்கனவே மத்திய அரசு உதவி செய்து கொண்டுள்ளது.
நான் முதல்வன் திட்டம் எந்த அரசு? மோடி அரசு அறிவிச்சதா?
மகளிர் உரிமை தொகை,
இல்லந்தேறும் கல்வி மோடி அரசு அறிவிச்சதா? இருங்க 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 இருங்க. ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை மக்களுக்கு மோடி அரசு அறிவிச்சதா?
காலை உணவு.
காலை உணவு திட்டம் மாணவர்களுக்கு பெருந்தலைவர் காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் காங்கிரஸ் ஆட்சியில. காலை உணவு திட்டம் என்றதை அறிமுகப்படுத்தியிருக்கிறார் மாண்பு முதலமைச்சர். இது மோடியுடைய திட்டமா? Tamilnadu இந்தியாவிற்கே இன்று பல துறைகளில் வழிகாட்டி கொண்டிருக்கிறது. ஏற்றுமதியில முதன்மை மாநிலமாக விளங்கி கொண்டிருக்கிறது. இது மோடியுடைய திட்டமா? இது ஏதாவது உண்மைக்கு புறம்பாக பேச வேண்டும் என்று பாஜகவுடைய தலைவர்கள் இதே வேலையாக இருக்கிறார்கள். உண்மையை பேச முடியாதவர்களால் உண்மைக்கு புறம்பாகத்தான் பேசுவார்கள். அதுதான் பாஜக.
சார், வீடு கட்டும் திட்டம் வந்து மத்திய அரசுடைய திட்டம்.
எது
வீடு கட்டும் திட்டம் வந்து மத்திய அரசுடைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொடங்கிட்டாங்க. இன்னும் எத்தனை லட்சம் பேர்
வீடு கட்டும் திட்டம் இருங்க நான் சொல்றேன். அதுக்கு பேர் Prime Minister Awas Yojana, P M A Y. இது மாதிரி ஒரு குளறுபடி திட்டம் ஒன்றிய அரசுல எந்த திட்டமும் கிடையாது. இந்த பிஎம்ஏஒய்ல ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஒரு கணக்கெடுப்பு செஞ்சாங்க. இந்த கணக்கெடுப்பு செஞ்சு இறந்தவர்கள் பெயரை நீக்க முடியவில்லை, புதிய பயனாளிகளை சேர்க்க முடியவில்லை. பெரிய குளறுபடி நடந்துட்டு இருக்கு இந்த திட்டத்தில். Total failure union government. அது மட்டும் இல்லை, இந்த பிஎம்ஏஒய்ல ஒன்றிய அரசு திட்டம் எப்படி சொல்ல முடியாத கொண்டு வந்தது நீங்க. ஆனா நிதி Tamilnadu அரசு அறுபத்தைந்து விழுக்காடு கொடுக்குது. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா இது பிஎம்ஏஒய் திட்டம்னு எல்லா வீடுகளையும் எழுதியிருக்கோம். நாங்கள் பொதுக்கணக்கு குழு போகும்போது அதை கண்டித்து சொல்லியிருக்கோம். இது மாண்புமிகு தமிழக அரசின் முதலமைச்சருடைய நிதியளிப்பு அறுபத்தைந்து விழுக்காடு இருக்கிறது. மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் வந்து Tamilnadu அரசு. ஆனால் அதுக்கு பேர் பிஎம்ஏஒய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.